Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் பொன்மழை பொழிவித்தது, லௌகிகத்திலேயே ஆத்மீகமும் நேற்றைய தொடர்ச்சி. சௌந்தரியலகரி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஜெகதாச்சாரியாளாக கீர்த்தி பெற்ற பிறகு பண்ணினது. அதில் சகோரத்தை சொன்னவர் பால்யத்தில் மகாலட்சுமியை பாடின போது சாதகத்தை சொல்லியிருக்கிறார். விஹங்க சிசு என்பது சாதக பக்ஷியின் குஞ்சைத்தான். சாதகத்தை பற்றி என்ன விசித்திரம் என்றால் அதற்கு தொண்டையிலே துவாரம் இருக்கும். இப்படி இருந்தால் எப்படி சாப்பிடுவது? அழகினால் எதை சாப்பிட்டாலும் அது தொண்டை ஓட்டை வழியாக வெளியில் வந்து விடுமல்லவா? நாம் கையை வளைத்து வாயில் ஆகாரம் போட்டுக்கொள்கிறது போல அது அழகை வளைத்து ஓட்டைக்குள் ஆகாரத்தை போட்டுக்கொள்ளவும் முடியாது. அதனால் இந்த பக்ஷிக்கு ஆகாரம் என்னவென்றால் ஆகாசத்திலிருந்தே நேரே அந்த கண்ட துவாரத்துக்குள்ளேயே விழுந்து வயிற்றுக்குள் போய்விடக்கூடிய மழைத்துளிதான். மழை இல்லாவிட்டால் அது பசியில் வாட வேண்டியதுதான். மழைக்காக ஏங்கும் சாதகம் போல் என்று அதனால்தான் சொல்வது. லக்ஷ்மி திரவிண தாரையை வர்ஷிக்க வேண்டும் என்று சொன்னவுடன் பால ஆச்சாரியாலின் கலியுள்ளத்துக்கு மழை தாரையை தவிர வேறே ஆகாரமே இல்லாத சாதக பக்ஷி இருக்கிறதே, அதைத்தான் இவளுடைய திரவீன வருஷத்திற்காக ஏங்கி வாடிக்கொண்டிருக்கிற இந்த பிராமண குடும்பத்திற்கு ரூபகமாக சொல்ல வேண்டும் என்று தோன்றி அப்படியே பாடிவிட்டார். வாயால் சாப்பிடுவது கர்மாவை அனுபவிக்கிற மாதிரி. கர்மா பிரதிகூலமாயிருப்பதால் வாயால் முழுங்கினது தொண்டை ஓட்டையால் ஒழுகிவிடுகிற மாதிரி. இவர்களுக்கு சம்பத்து சேராமல் நழுவி போய்விடும். கர்மாவை பார்க்காமல் அம்பாள் கிருபை பண்ணும்போது நேரே தொண்டை ஓட்டைக்குள்ளேயே ஆகாரத்தை போட்டு உள்ளே சேர்த்து விடுவது போல சம்பத்து நழுவாமல் சேர்ந்து விடும். பக்ஷி என்று மட்டும் சொல்லாமல் சிசுவான பக்ஷி என்று குஞ்சு என்று சொன்னார். குழந்தைக்குத்தான் பசி தாங்கவே தாங்காது. பசித்தால் அது வீல் வீல் என்று கத்துகிற மாதிரி நாம் கத்துகிறோமோ? அதோடு ஒரு சின்ன குழந்தை கஷ்டப்படுகிறது என்றால் எந்த கல்மனசும் இறங்கும். லக்ஷ்மியோ தாயார் என்றே சொல்லப்படுபவள். அதனால் குழந்தை விகங்க சிசு என்று சொல்லிவிட்டால் அவள் நிச்சயம் மனசுருகி அருளுவாள் என்று அப்படி சொன்னார். குழந்தையாயிருந்த ஆச்சாரியால் அந்த பிராமண ஸ்திரீயை குழந்தையாக பார்த்து அவள் பிகாஃபில் வேண்டினார்.
அவளுக்கு அவளுடைய பதிக்கு பதி பத்னி என்று பேதமே இல்லாமல் பாப புண்ணியங்கள் இரண்டு பேருக்கும் சேர்ந்துதான். கர்மா கெட்டதாய் இருப்பதால் அனுகிரகிப்பதற்கில்லை என்று லக்ஷ்மி சொன்னானல்லவா? அதனால் அவள் சார்பில் வாதாடினார். துஷ்கர்ம கர்மம் ஷாயதூரம் அபனீய நயனாம்புவாக திரவிணாம்புதாரம் தத்யாத். துஷ்கர்ம கர்மம் கெட்ட கர்மாவான கோடை காலம், கர்மம் என்றால் நல்ல வேநீர் காலம், அப்படி இவர்களுடைய துஷ்கர்மம்தான் தரித்திரமாக வறுத்தெடுக்கிறது என்கிறாய். அதனால் ஒன்றும் நிவர்த்தி கிடையாதா? கெட்ட கர்மாவின் நேச்சர் கொளுத்தி எடுப்பது என்றால் உன்னுடைய கடாட்சத்தின் நேச்சர் குளுகுளு என்று மலை மேகம் போல இருப்பதாயிற்றே. அது எங்கேயோ இது எங்கேயோ இருக்கிறதென்பாயானால் அதை இங்கே அடித்து கொண்டு வரத்தான் தயை என்ற காற்று இருக்கிறதே. அந்த கிருபா வேகத்தை விட ஒன்று உண்டா? லோகம் தப்பிக்கும்போது கொட்டும் கோடை வழி மாதிரி இந்த சாதக குஞ்சு தவிக்கிற இப்போது அருளை கொட்டு. சாதக குஞ்சு ஆகாரத்துக்கு மட்டுமே தவிப்பது. இந்த தம்பதியோ பொருள் இல்லாமல் ஆகாரம், வஸ்திரம், வீடு எல்லாவற்றுக்குமே தவிக்கிறார்கள். வீடு என்று பொக்கையும் போரையுமாக இடிந்து விழுகிற மாதிரி ஏதோ இருப்பதுதான். இந்த குழந்தையை வறுத்தெடுக்கும் வெயிலான ஜன்மாந்திர பாபத்தை உன் குளிர்ந்த கடாட்சமானது அபனீய நிவர்த்தி பண்ணி ஸ்ராய எத்தனையோ காலமாக சுமந்து வந்த பாபத்தை எங்கே போச்சு என்று தெரியாமல் நிரந்தரமாக தூரம் அபனீய ரொம்ப தூரத்துக்கு விரட்டி திரவினாம் புதாரம் தத்யாத் திரவிய மலையை கொடுக்கட்டும் என்றார். தாரித்ரிய நிவிருத்தி என்று லோக வாழ்க்கைக்கான சமாச்சாரத்தை வேண்டுகிறார் போல வேண்டும் போதே கர்ம நிவிருத்தி பாப நிவிருத்தி என்பதான ஆத்ம சம்பந்தமான வேண்டுதலையும் கலந்து கொடுத்து விட்டார். பணம், படிப்பு எல்லாம் அதற்குத்தான், ஆத்ம விஷயமாக கொண்டு விடுவதற்குத்தான். காமம் உள்பட எல்லாமே அதற்குத்தான் சிருஷ்டியில் வைத்திருக்கிறது. சிருஷ்டியில் யாரும் சிரஞ்சீவியாக இருக்க முடியாது.
பகவானே ரொம்ப அபூர்வமாக அப்படி வைத்த ரொம்ப கொஞ்சம் பேரை தவிர பாக்கி பேர் செத்துத்தான் போகணுமென்று சிருஷ்டி நியதி. ஆனால் செத்து போகும்போது கர்மா பாக்கி தீர்ந்து நில் பேலன்ஸாக இருப்பதில்லையே. அப்படி இருந்தால்தானே சிருஷ்டியிலிருந்து விடுபட்டு பரமாத்மாவுடன் சேரலாம். ஆனால் அப்படி இல்லையே. இந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஆவிக்கு இன்னொரு சான்ஸ், அதுவும் தப்பினால் அப்புறமும் பல சான்ஸுகள் என்று ஜன்மா ஜன்மாவாக கொடுத்துத்தானே அவற்றிலாவது கர்மாவை கழித்து வாய்ப்புகள் தர வேண்டியிருக்கிறது. இப்படி ஒரு ஜீவன் ஜன்மாக்கள் எடுக்கணும் என்றால் அதற்காக ஒரு அப்பா அம்மாவுக்கு காமம் இருந்தால்தானே முடியும். அதாவது காமம் என்று வைத்திருப்பதும் இன்னொரு ஜீவன் கடைத்தேற சான்ஸ் கொடுக்கும் நல்ல உத்தேசத்தில்தான் என்று தெரிகிறது. இப்படித்தான் பணத்தால், சாப்பாட்டால், வீட்டால், வைத்தியத்தால் சரீர ரட்சணை செய்து கொள்வதும் படிப்பால் அறிவு அபிவிருத்தி செய்து கொள்வதும் கூட ஒவ்வொரு ஸ்டேஜ் வரை ஆத்ம விஷயமாக போவதற்கே உதவி செய்யத்தான். என்ன அளவில் எந்த ஸ்டேஜ் வரையில் என்று தெரியாமல் நாம் மிஸ்யூஸ் பண்ணி கொள்வதில்தான் ஒரே அனர்த்தமாகிறது. அர்த்தம் அனர்த்தம் என்று ஆச்சாரியாலே பஜகோவிந்தத்தில் இதை சொல்கிறார். அது மூடமதிக்கு அட்ரஸ் பண்ணியது. பஜகோவிந்தம் மூடமதே என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். புத்திசாலியாயிருந்தால் லௌகிகம் என்று இருக்கிறவைகளைக் கொண்டே அவற்றை தக்க அளவில் தக்க காலம் வரை யூஸ் பண்ணிக்கொண்டே ஆத்மீகத்துக்கு போய் சேரலாம். நம் சாஸ்திரங்கள் எல்லாம் அப்படி வழிகாட்டுபவைதான். ஆச்சாரிய கிரந்தங்கள் எல்லாமும் அப்படித்தான். பணம் கேட்டு லக்ஷ்மி ஸ்துதி பாடினாலும் வியாதி போகணுமென்று சுப்பிரமணிய சுவாமிக்கு புஜங்கம் பாடினாலும் ஆத்ம லட்சியத்தை அவர் மறக்கவே மாட்டார். அதற்காகவே தான் இவற்றை கேட்பது. அன்னம் போடும் அன்னபூர்ணேஸ்வரியிடம் பிக்ஷாம் தேகி என்று போய் நிற்கிற போதும் ஞான வைராகிய சித்தியர்த்தம் என்றுதான் முடிப்பார். அகிஞ்சன என்று பணத்தில் ஏழ்மையை சொல்லும் போதும் கர்ம கர்மம் என்று அதையும் ஆத்ம சம்பந்தமான கர்மத்தோடு சேர்த்து காட்டி ஏழ்மை நிவிருத்தி மாத்திரமல்ல வேண்டியது, காம நிவிருத்தியும்தான் என்று புரிய வைத்திருக்கிறார். இந்த ஸ்தோத்திரத்தில் ஒரு பாடப்படி 18 ஸ்லோகம், இன்னொன்றின்படி 20-21 ஸ்லோகம் என்று இருந்தாலும் இந்த ஒரு ஸ்லோகத்தில்தான் செல்வத்துக்கு அதிதேவதையான லக்ஷ்மியிடம் பொருட்செல்வம் வேண்டுவது. அடுத்த ஸ்லோகத்தில் இஷ்டா விசிஷ்ட என தொடங்குவது. வேண்டுமானால் இஷ்டாம் புஷ்டிம் கிருஷிஷ்ட மம என்று தாம் விரும்பி கேட்கிற தமக்காக அல்ல, அந்த பிராமண தம்பதியை முன்னிட்டு கேட்கிற செழிப்பை தரட்டும் என்று சொல்லும் போதும் தனத்துக்கான பிரார்த்தனையை ஹிண்ட் செய்திருப்பதாக வைத்து கொள்ளலாம். மற்றபடி ஸ்தோத்திரம் முழுக்க பெருமாளும் தாயாரும் எப்படி சேர்ந்து சேர்ந்து அனுகிரக மூர்த்திகளாக இருக்கிறார்கள். அவர் கார்மேகம் போல வியாபித்து இருக்கும்போது மேகத்துக்கு நடுவில் மின்னுகிற மின்னலை போல் இவள் எப்படி அவருடைய வக்ஷஸ்தலத்தில் ஸ்வர்ணகாந்தியுடன் பிரகாசிக்கிறாள். காளாம்புதாளி கலித்தோரசி கைடபாரே என்பது போன்ற விஷயங்கள். சர்வசக்தியான பராசக்தியின் ஒரு ரூபமாகவே இருக்கப்பட்ட லக்ஷ்மி இன்னும் என்னென்ன மூர்த்திகளாக இருக்கிறாள். லக்ஷ்மி ரூபத்தில் அவளுடைய வர்ணனை என்ன, பெருமை என்ன என்றிப்படியான சமாச்சாரங்கள் தான் இருக்கின்றனவே தவிர திரவியத்திற்கான பிரார்த்தனை இல்லை. இப்படி அநேக விஷயங்களை, கவிதை அழகுகளை, பக்தி பாவங்களை தெரிந்து ஸ்லோகங்கள் சொல்லிக்கொண்டு போகும்போது ஒரு ஸ்லோகத்தில்தான் எதற்காக பிரார்த்திக்க ஆரம்பித்தாரோ அந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறார். லோக மாதாவிடம் போய் ரொம்ப ஒன்றும் முறையிட வேண்டியதில்லை, துளி போற காட்டிவிட்டாலே போதும் என்ற ரீதியில் பாடியிருக்கிறார். அதிலேயே முறையீட்டை சாரமாக வடித்து கொடுத்து விட்டார். ரொம்ப தீனமாக பக்ஷி குஞ்சு மாதிரி ஸ்வயமாக ஒன்றும் பண்ணிக்கொள்ள தெரியாமல் இருக்கும் இந்த அம்மாளுக்கு அருள்மழையை கொட்டு என்று சொல்ல வந்ததையும் கூட அம்மாள் என்று சொல்லாமலேயே வியங்கியமாக தெரிவித்திருப்பது ரசமானது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய deivathin kural பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய deivathin kural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம். Thank you.